வணக்கம் நண்பர்களே, எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனல்ல தினமும் TNPSC syllabus wise topic cover பண்ணி வீடியோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆசாரக்கோவை அப்படிங்கிற ஒரு நூல். அந்த ஆசாரக்கோவை நூல் 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை என்னென்னலாம் அந்த தகவல்கள் இருக்கோ, சோ அது எல்லா தகவல்களையும் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ முழுசா அந்த வீடியோ பாருங்க, ஸ்கிரிப்ட் பண்ணாதீங்க. ஆசாரக்கோவை அப்படிங்கிற நூலை எழுதுனது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பெருவாயின் முள்ளியார் அப்படிங்கிற மாதிரி பேரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெருவாயின் முள்ளியார். கண்டிப்பா அடிக்கடி கேள்வி கேட்பாங்க. ஆசாரக்கோவை எழுதுனது யார் அப்படின்னா பெருவாயின் முள்ளியார். இந்த ஆசாரக்கோவையில எத்தனை பாடல்கள் இருந்திருக்குன்னு கேட்பாங்க. 100 பாடல்கள் ஆசாரக்கோவையில இருந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது கடவுள் வாழ்த்து பாடல் நீங்களாக எத்தனை பாடல்கள் இருந்துச்சு அப்படின்னா 100 பாடல்கள் இருந்துச்சு. ஆசாரக்கோவை எழுதுனது யார் அப்படின்னா பெருவாயின் முள்ளியார். ஓகேங்களா? இதோட ஆசாரக்கோவிலுடைய பாடல்கள் எண்ணிக்கை அப்படின்னா 100 இருந்து 12ஆம் வகுப்பு வரை ஆசாரக்கோவில இடம்பெற்றுள்ள பாடல் வரிகள் என்ன அப்படிங்கறத நான் சொல்ல போறேன். அந்த பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் ரொம்ப முக்கியம். ஏன்னா பாடல் வரிகளை கொடுத்துட்டு இது நூல் என்ன அப்படிங்கிற மாதிரி எழுதி, இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய தடவை எக்ஸாம்ல கேள்வி கேட்டிருக்காங்க. பாடல் வரி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நன்றி அறிதல் புரையுடைமை இன்சொல்லோடு. எழுதி வச்சுக்கோங்க. நன்றி அறிதல் புரையுடைமை இன்சொல்லோடு. எழுதிட்டீங்களா? அடுத்து இன்னாத எவ்வுயிருக்கும், இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு, செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை, ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல், நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பாடலுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறது நான் சொல்ல போறேன். அதையும் கவனமா எழுதி வச்சுக்கோங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல். அதாவது காலத்தினால் செய்த உதவி சிறிதெனும் ஞாலத்தின் மானப்பெரிது அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு தெரியுங்களா? சோ அதாவது நம்ம செஞ்ச சிறு உதவி ரொம்ப சிறிய உதவியா இருந்தாலும் தக்க தருணத்துல செஞ்சா அந்த உதவியை நம்ம மறக்காம இருக்கிறது தான் நல்லது. அடுத்து வந்து என்ன அப்படின்னா, பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல். கண்டிப்பா நமக்கு நிறைய பேர் தீமை செய்வாங்க. அவங்க செய்யற தீமைகளை அவங்களே அனுபவிச்சிருவாங்க, பொறுத்து கொள்ளுதல். அடுத்து வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இனிய சொற்களை பேசுதல். எப்ப பார்த்தா நல்ல சொற்களே பேசணும், கெட்ட சொற்களை பேசக்கூடாது. எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல். அப்ப அதாவது எப்படின்னா எந்த உயிருக்குமே துன்பம் செய்யக்கூடாது அப்படிங்கறத சொல்றாங்க. அடுத்து கல்வி அறிவு பெறுதல் ரொம்ப முக்கியமான விஷயம். கல்வி கற்கணும், கல்வி அறிவு பெற்றிருக்கணும். அடுத்து பிறருக்கு உதவுதல், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், ஹெல்பிங் மைண்டோட இருக்கணும். அடுத்து அறிவுடையராய் இருத்தல்.
ரொம்ப முக்கியம், அறிவுடையரா இருக்கணும். நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல், அதாவது நல்ல பண்பு உடையவர்களோட மட்டும்தான் நம்ம நட்பு கொள்ளணும். இத்தனை ஆகிய ஒழுக்கத்தை விதைக்கும் விதைகள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய சேனல்ல தினமும் TNPSC syllabus wise topics cover பண்ணி வீடியோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.